பாடுவோம் பரமன் புகழ் பாடுவோம் பற்றறுத்து பரமன் புகழ் பாடுவோம் பவவினையாம் பற்றறுத்து பரமன் புகழ் பாடுவோம். தேடி பார்க்க தேவையில்லை அதில் இருக்கும் நன்மையை நாடிடுவோம் இன்ப வாழ்வு கூட வேறு வழியில்லை. காலனவன் வருகு முன்னே காத்திடவே வேண்டுமே கோலமிது அழியும் முன்னே கோடி காண வேண்டுமே. பாடுவோம் பரமன் புகழ் பாடுவோம் பற்றறுத்து பரமன் புகழ் பாடுவோம். பன்னிரண்டு விழிகளுண்டு பார்த்து நம்மை காத்திட பன்னிரண்டு கைகளுண்டு சேர்த்து நம்மை அணைத்திட வேலும் உண்டு மயிலும் உண்டு வேதனையை போக்கிட வேண்டும் போது வந்துதவ ஆளும் உண்டு அவனிடம். பாடுவோம் பரமன் புகழ் பாடுவோம் பற்றறுத்து பரமன் புகழ் பாடுவோம். ஆறுமுகம் ஆனவனை ஆனந்தமாய் பாடுவோம் தேரும் வழி வேறு இல்லை தேடி நீயும் அலைந்திட கூறும் மொழிகள் மறைகள் யாவும் கூடி சொல்லும் உண்மையை மாறும் மன மயக்கம் நீங்க மெய் சிலிர்த்து அன்புடன் பாடுவோம் பரமன் புகழ் பாடுவோம் பற்றறுத்து பரமன் புகழ் பாடுவோம். சாத்திரங்கள் சொல்வதெல்லாம் சரணம் அதில் காணலாம் சூத்திரமே இங்கு உண்டு சுதந்திரமாய் வாழவே. ஆத்திரத்தை அடக்கி நாமும் அன்பு சேர்க்கும் அவனருள் நேத்திரத்தில் கருணை வேண்டி நிமிர்ந்து நின்று கூடியே பாடுவோம் பரமன் புகழ் பாடுவோம் பற்றறுத்து பரமன் புகழ் பாடுவோம். முந்தை வினை யாவும் போக்க முழு மனதாய் கூடியே தந்தையவன் தாள்களையே தருணம் நாமம் பற்றியே சிந்தையிலே கவலை நீங்கி சின்மயமே வந்திட ஸ்கந்தகிரியில் வந்துதித்த கருணை வடிவை பாடுவோம் பாடுவோம் பரமன் புகழ் பாடுவோம் பற்றறுத்து பரமன் புகழ் பாடுவோம். பவவினையாம் பற்றறுத்து பரமன் புகழ் பாடுவோம் பாடுவோம் பரமன் புகழ் பாடுவோம் பற்றறுத்து பரமன் புகழ் பாடுவோம்.